சிம்ம ராசி நேர்களே, பன்னெண்டாம் பாவத்தில் குரு பகவான், அஷ்டமத்தில் சனி. வீண் செலவுகள் அதிகமாக இருக்கும். ராசியாதிபதியான கிரகம் சூரியன் நீச்சமாக இருக்கிறார். கோபம் அதிகமாக வரும், தலைவலி வரும், வயிற்று சம்பந்தமான பீடைகள் இருக்கும். உஷ்ண சம்பந்தமான பித்தம் என்ற சீசன் மாறும் பொழுது ரெண்டு ராசிகள் அதிகமாக பிரச்சனையில் வருது. அதில் இந்த சிம்ம ராசி என்று சொல்லலாம். இந்த காலத்தில் வயிற்றில் பித்தம் அதிகமாகும். வியாபாரிகளுக்கு சுமாரான லாபம், ரொம்ப சுமாரான லாபம், வருவாய் செல்வாய் சமானமாக இருக்கும் என்று சொல்வேன். அரசியல் என்று சொல்லும் பொழுது ஏதோ பெரிய விசேஷம் இல்லை, கடுமையாக ஒழிக்க வேண்டிய காலம் என்று சொல்லுவேன். நீங்கள் கலைஞராக இருக்கிறீர்கள், சிம்மராசியில் இருக்கீங்க அப்படின்னா இந்த மாதம் வீண் அலைச்சல்களும் வீண் யாத்திரைகள் இந்த மாதம் உங்களுக்கு இருக்குது. பணம் வர்றதுக்கு முன்னே செலவு ரெடியாகவே இருக்கும் அப்படின்னு சொல்லுவேன். பெண்களுக்கு, வேலைக்கு போகிற ஆண் பெண்களுக்கு அதிகமாக வேலை செய்ய வேண்டிய நிலைமை இருக்கும். சிறிய சிறிய டிராவல் கண்டிப்பாக போக வேண்டிய நிலைமை உருவாகும். உஷ்ண சம்பந்தமான வியாதிகள் இருக்கும். வயதான ஆண் பெண்களுக்கு, வீட்டில் இருக்கிற பெண்களுக்கும் பாத்ரூமில் போகும் பொழுது, படிக்கட்டிலேருந்து இறங்கும் பொழுது, டூ வீலர் ஓட்டும் பொழுது ரொம்ப உஷாராக இருக்க வேண்டும். ஏனென்றால் சில கிரகங்கள் நீச்சம், சில கிரகங்கள் சரியில்லாத நிலைமை இருக்கும் பொழுது ஏதாவது ஒரு அடிபடுறதுக்கு வாய்ப்புகள் உள்ளன. ஸ்டூடெண்ட் நல்லா படிப்பீங்க, கடுமையாக உழைக்க வேண்டும் என்று சொல்கிறேன். விவசாயிகளுக்கு சுமாரான, ரொம்ப சுமாரான லாபம், நஷ்டம் அதிகமாகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கின்றது. என்ன பரிகாரம் செய்ய வேண்டும்?
பரிகாரம்.
தினமும் ஆதித்ய ஹிருதய ஸ்தோத்திரம் படிக்க வேண்டும். படிக்க முடியவில்லை என்றால் யூடியூப்ல போட்டு அதை கேளுங்க. ஆதித்ய ஹிருதய ஸ்தோத்திரம். சூரிய பகவானுக்கு தண்ணி விடுங்க. ரொம்ப முடியவில்லை என்றால் கத்தாமல் சாந்தமாக நம்ம வாய்க்குள்ளேயே காயத்ரி மந்திரத்தை ஜபிக்க வேண்டும். ஓ ஓ அப்படின்னு மனசுள்ள காயத்ரி மந்திரம் ஜபி. எவ்வளோ வாட்டி? கம்மி கம்மி இருபத்தி நாலு வாட்டி அல்லது நூற்றி எட்டு தடவை இந்த நாமம் ஜபம் செய்தால் உங்களுக்கு இருக்கின்ற சகல பிரச்சனைகள் குறைஞ்சி நீங்கள் சந்தோஷமாக சுகமாக வாழ்வீர்கள். நன்றி, வணக்கம்.